ஆவி பிடிப்பது எப்படின்றது நான் பார்க்க போகிறேன். என் குழந்தைக்கு 2 நாளாக வந்து தலை பாரமாக இருக்குது, தலை தூக்க முடியல, ஜுரமாக இருக்குது, சளி எல்லாம் தரும காய்ச்சல் மாதிரி வந்துருக்கு. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது அவங்க சொன்னாங்க, ஆவி பிடிங்க பிள்ளைக்கு உடனே சரியாயிடும், ஒரு 2 வேளைக்கு காலையிலையும் ஒரு சாயந்தரம் போல் அந்த மாதிரி 2 வேளைக்கும் ஒரு 2 வாட்டி பிடிச்சிங்கன்னா ஆவி பிடிச்சிங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் ஆவியே பிடிக்க போகிறேன். இதுக்குன்னு நான் எந்த மாத்திரை எதுவுமே ஆட் பண்ணாமல் வீட்டிலே 2 வாட்டி ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப தலை பாரமாக இருக்குது என் சின்ன பாப்பாவுக்கு. அவனுக்கு ரொம்ப நாளாக இதான் ஃபஸ்ட் டைம் நான் ஆவி பிடிக்க போகிறேன். இது வரைக்கும் நான் மிஷினில் தான் ஆவி பிடிச்சிருக்கேன். வீட்டிலேயே வந்து பொருட்களை வச்சு பயன்படுத்தி இது வரைக்கும் நான் ஆவி பிடிச்சதில்லை. இப்போ நான் லைவ்லேயே வந்து ஆவி பிடிச்சி காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஆவி பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் பயன்படுத்த போகிறேன்னு ரெடி பண்ணிக்க போகிறேன். மிளகு இருக்குது, மஞ்சத்தூள், இப்போ நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடாகட்டும். தலை ரொம்ப நாளாக வலிக்குது வலிக்குது சொல்லிகிட்டே இருக்கான். தலை அதாவது குளிச்சுட்டு சரியாக தோட்டாமல் இருந்தாலோ இல்லைன்னா வந்து அந்த பனிக்கு வந்து நீர் தலையில் வந்து அதிகமாக வேர்த்து கூட அந்த நீர் கோத்துச்சுன்னா கூட இந்த மாதிரி தலை பாரம் இருக்குன்னு சொன்னாங்க. நான் 2-3 பேர் சொன்னாங்க, ஆவி பிடி அப்போ தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் ஃபஸ்ட் டைம் வந்து குழந்தைக்கு நான் ஆவி பிடிக்க போகிறேன். இது வரைக்கும் நான் ஆவி பிடிச்சிருக்கேன், பிள்ளைக்கு பிடிச்சது கிடையாது. இந்த ஒரு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது ஆவி பிடிக்க. ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்கும், சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஆவி பிடிக்க போகிறோம். நான் ஒரு சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துட்டேன். இந்த தண்ணி சூடாகிறதுக்கப்புறம் என்னென்ன பொருள் போட போகிறேன், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நான் ஆவி பிடிக்க போகிறேன். இதில் வந்து நான் ஓமவல்லி இலை, துளசி இலை, ஓமவல்லி இலை, துளசி இலை 2 இலையும் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து செடியில் நான் எப்பவுமே வீட்டில் குழந்தைங்க வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஓமவல்லி இலையும் துளசி இலைகளையும் வீட்லேயே நீங்கள் ஒரு பாட்டில் போட்டு வளர்த்து வச்சுக்கோங்க. அது எப்படி போட்டாலும் வந்துடும், சீக்கிரம் வந்துடும். ஸோ இந்த ஓமவல்லி இலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2 இலையும் போட போகிறேன். அதுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள், மிளகு, லவங்கம், அப்புறம் வந்து வெத்தலை, இந்த பொருளெல்லாம் போட்டு தான் நான் ஆவி பிடிக்க போகிறேன். ஸோ இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இதை போட்டுக்கலாம்.
உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்ப தலை பாரமாக இருந்தாலும் சரி, இல்லை தடும காய்ச்சல் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக ஒரு மார்னிங்கும் ஒரு ஈவினிங் டைம் போல் 2 டைம் வந்து நீங்கள் ஆவி பிடிச்சாலே போதுமா, சீக்கிரம் குணமாயிடும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய ஆளுங்க வந்து அதிகமாக வந்து இது மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் பிடிச்சிருப்பீங்க. ஆனால் குழந்தைங்களுக்கும் எல்லாரும் ஆவி பிடிக்கிறதுக்கு பயப்படுவீங்க. ஆனால் என்ன மாதிரி தான் சொல்லப்போனால் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கான ரிசல்ட்டு தெரிஞ்சிச்சுன்னா, அந்த காலத்தில் அதிகமாக இது மாதிரி தான் ஆவி பிடிப்பாங்க. ஹாஸ்பிட்டலுக்கே நிறைய பேர் போகவே மாட்டாங்க. வீட்லேயே என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமோ அதை தான் பண்ணுவாங்க. இப்போ தான் எல்லாருமே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுமாவே போய் போய் பழகிட்டு அங்கே போனால் தான் சரியாகும், வீட்டிலலாம் வந்து நம்ம எந்த கசாயம்லாம் அதெல்லாம் சரியே ஆகாது அப்படின்னு நம்ம எல்லாரும் முடிவு பண்ணிக்கிட்டாங்க. இனிமேல் அந்த மாதிரி தப்பை மட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் எந்த அளவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சொல்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் வீட்லேயே ட்ரீட்மெண்ட் எடுங்க. அதுதான் எனக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். இப்போ உள்ள காலத்தில் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு நிறைய பசங்க வந்து அதுக்கே அடிக்ட் ஆகிட்டாங்க, அடிமையாகவும் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி தப்பை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. நான் நிறைய தாய்மார்கள் பயந்துட்டு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு 2 டேஸ் பாருங்கள், உங்கள் வீட்டில் ஏதாவது கொடுத்து நம்ம குணப்படுத்த முடியுமான்னு பாருங்கள். இல்லை சிம்பிளாக வந்து ஒரு பேராசிட்டமால் டானிக்காக ஏதாவது இருக்கும், அந்த மாதிரி வீட்டிலேயே ஊற்றி முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. வெளியே அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகாமல் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வேணால் ரொம்ப 3 டேஸ் 4 டேஸ் விடவே இல்லை அப்படின்னா பயந்துட்டு நீங்கள் வேணால் ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்டுங்க. தயவுசெய்து வந்து என்ன சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் வந்து அதிகமாக வந்து ஹாஸ்பிட்டல் போகிறத தவிர்க்கிறது என்னுடைய பெஸ்ட்டு நான் சொல்வேன். எங்கள் வீட்டு பெரியவங்களே வந்து கொஞ்சம் ஜுரம்னா ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம், ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நாள் பார்ப்பேன். ஏன்னா விருந்தாளி கிடையாது ஜுரம். ஜுரம் பொறுத்த வரைக்கும் ஒரு விருந்தாளி கிடையாது. உடனே வந்த உடனே அந்த ஸ்பாட்லேயே சாயந்தரமோ, இப்போ சாயந்தரம் வருதுன்னா நைட்டே போயிடணும், ஒரு 1 ஹவரில் போயிடணும் அப்படின்லாம் போவே போகாது. முடிஞ்ச வரைக்கும் 3 டேஸ் இருக்கும். எல்லா ஜுரத்துக்கும் நான் சொல்கிறேன், 3 டேஸ் இருக்கும். அதை தெரியாமல் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கிட்டு ஓடிடுறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. லைட்டாக ஜுரம் வருமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்புன்னு நான் சொல்வேன். வந்து பாருங்க, உடம்பு நல்லா இருக்கா நல்லா இல்லையா ஒரு 2 நாள் பாருங்க. ஜுரம் விடலைன்னா ரொம்ப பயந்தீங்கன்னா தான் கொண்டு போகணும். ஃபஸ்ட்டு ஜுரம் வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் வந்து ஒரு கஷாயம் கொடுங்க. அப்புறம் வீட்லேயே நம்ம முடிஞ்ச ஆவி பிடிங்க. இதை தவிர்த்து எந்த சொல்யூஷனும் கிடையாது. நான்லாம் வந்து ஜுரம்னா இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போனதே கிடையாது. வீட்லேயே முடிஞ்ச வரைக்கும் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுவேன். முடியாத பட்சம் எனக்கு ஒரு வாரமாக எனக்கு முடியல அப்படின்னா தான் ஹாஸ்பிட்டல் போவேன். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது, முடிஞ்ச வரைக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்றது கம்மி பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு அதை அடிமைப்படுத்திட்டு வராதிங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சிங்க. இந்த கொதிக்கும் போது இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக நான் செடியிலே வந்து வந்தது தான் நான் ஓமவல்லி இலையும் துளசி இலையும் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வெத்தலை எல்லார் வீட்லேயும் கிடைக்கிறது தான். ஒரு வெத்தலை எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு வெத்தலை வந்து இன்னும் நாள் போட்டு ஆவி பிடிச்சிக்கலாம்.
இப்போ நான் வெத்தலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிறேன். முதல் துளசி இலை, ஓமவல்லி இலை சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக எல்லா இதுக்கும் இந்த மஞ்சத்தூள் ரொம்ப யூஸ்ஃபுல்லுங்க. ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க, நிறையா நோய் எதிர்ப்பு சக்தி இதில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து குழம்புக்கும் அதிகமாக வந்து மஞ்சத்தூள் சேர்ப்பது ரொம்ப நல்லது. இது முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்த மஞ்சத்தூள் அந்த காலத்துலேருந்து இந்த இப்போ வரைக்கும் அதிகமாக மஞ்சத்தூள் ஒரு அடிப்பட்டால் கூட உடனே மஞ்சத்தூள் தான் வைப்பாங்க. ஸோ மஞ்சத்தூளில் நிறையா நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுங்கள். அதனால இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு 4-5 மிளகு நான் சேர்த்துக்கிறேன். அந்த கஷாயம் நல்லா கொதிச்சு வந்து கஷாயம் இறங்கட்டும். அப்போ தான் நம்ம ஆவி பிடிக்க கரெக்டாக இருக்கும். 2 கொதி வந்தோடனே உடுப்பி இறக்கிட்டு ஆவி பிடிக்காதீங்க. ஒரு நல்லா அந்த கஷாயம் ஒரு 5 நிமிஷம் இறங்கட்டும். இந்த மாதிரி நேச்சுரலாக ஆவி பிடிங்க. எனக்கு வந்து நிறைய ஆவி பிடிச்ச பழக்கம் இருக்குது. எனக்கு குழந்தைக்கு பண்ணுறது இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ அதனால் சொல்கிறேன் நான். ஆனால் ஆவி பிடிக்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. குழந்தைக்கு இது வரைக்கும் நான் பிடிச்சது கிடையாது. என்ன சொல்கிறது, வீட்டில் இருக்கிற ட்ரீட்மெண்ட் ஏதாவது கஷாயம் தான் குடிக்க வச்சுருக்கேனே தவிர வீட்டில் ஆவி பிடிச்சது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஆவி பிடிக்கிறேன். ஸோ இதுக்கான பெனிஃபிட் பார்ப்போம். 2 நாள் எனக்கு என் பையன் வந்து இப்போ ஒரு 7 இயர்ஸ் ஆகுது. அதனால் தைரியமாக நான் ஆவி பிடிக்க போகிறேன். ரொம்ப குழந்தைக்கெல்லாம் ஆவி பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். சின்ன குழந்தைக்கெல்லாம் ஒரு 3 இயர்ஸ் பாப்பாக்கெல்லாம் வந்து ஆவி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆவி பிடிக்குது, பயம் இல்லாமல் நம்ம பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ இதில் நல்லா கொதிச்சு வரட்டும். 5 பொருள் சேர்த்துருக்கேன். மிளகு, லவங்கம், மஞ்சத்தூள் ஆடாயிடுச்சு. இதோட என்ன சொல்கிறது, கொஞ்சம் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து ஒரு தைலம், வீட்டில் நம்ம எந்த தைலம் இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம். இப்போ முடிஞ்சால் குழந்தைங்களுக்குன்னு விக்ஸு தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு விக்ஸு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைக்குனால நான் விக்ஸு வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு சொட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்களுக்குலாம் அதிகமாக வந்து விக்ஸ் தான் தேய்ப்பாங்க. நம்ம தைலம்லாம் யூஸ் பண்ண வேணாம். வீட்டில் பெரிய ஆள் யூஸ் பண்ணுற தைலம்லாம் வேணாம், விக்ஸு தான் யூஸ் பண்ணுங்கள். குழந்தைக்கு யூஸ் பண்ணுறதுனால பெரிய ஆள் இருந்தால் நீங்கள் மென்தோ ப்ளஸோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு தைலம் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கொதி வந்துருச்சு.
இதே வந்து சப்போஸ் பெரிய நான் வந்து என்ன பண்ணுவேன், இதுக்காக வந்து இப்போ கொதிச்ச உடனே என்ன பண்ணுவேன், கொண்டு போய் அப்படியே ஆவி பிடிக்கலாம் மாட்டேன். பெரிய ஆளுக்கு ஆவி பிடிச்சா கூட இப்போ நான் பிடிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணுவேன்னா, இப்போ இந்த மாதிரி கொதி வரும், நான் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவேன். ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து ஸ்டவ் மேலே கிட்டே நிற்க வச்சு ஆவி பிடிப்பேன். அந்த ஹீட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, இப்போ பாருங்கள், அந்த கொதி வரும்போதே உங்களுக்கு அந்த வாசல்லாம் வரும்போது நீங்கள் ஆவி பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் அந்த கொதியோடு நீங்கள் ஆவி பிடிக்கும்போது சீக்கிரம் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கும். நான் பெரிய ஆள் ஆவி பிடிச்சேன்னா கண்டிப்பாக நான் ஸ்டவ்வு கிட்ட இப்படியே வச்சு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கொதி கொதிக்கும் போதே நான் அப்படியே ஆவி பிடிப்பேன். பெட்ஷீட்டு போத்திட்டு தான் ஆவி பிடிப்பேன். ஆனால் குழந்தைக்கு இந்த மாதிரி ஆவி பிடிக்க முடியாது. ஸோ அதனால் இது வந்து நான் டேபிள் கொண்டு போய் ஆவி பிடிச்சி காட்டுறேன். இதே வந்து பெரிய ஆளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்கும் போதே இப்படி ஆவி பிடிச்சிங்கன்னா அந்த எஃபெக்ட் அந்த பவர் இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறது, ஆவி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ என் பையனை ரெடி பண்ணி விட்டு டேபிள் மேலே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி போட்டேன். மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அந்த பையன் டேபிள் கிட்ட கொண்டு போயிடுறேன். அப்புறம் புரியா ரொம்ப பாவமாக அந்த 2 டேஸ் என் பையன் ரொம்ப சோர்ந்துட்டான். அவன் தலைலாம் ரொம்ப பாரமாக இருக்குது. அவனால் என்ன சொல்கிறது, தலையே தூக்க முடியலமா, ரொம்ப வலிக்குதுன்னு சோர்ந்து போயிட்டான். ஸ்கூல் கூட போகல. அதனால உங்களுக்கு எப்படியாவது சரி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக சரி ஆவி பிடிச்சாதான் சரியாகும்னா அதையும் பண்ணிடலாமே அப்படின்ட்டு நான் பண்ணுறேன். வா ஓடியா வாமா வா. இப்போ நான் இந்த டேபிள்கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ என் பையனை இந்த இடத்துல உட்கார வச்சு ஆவி பிடிக்க போகிறேன். உட்கார். அவன் ரொம்ப தலை சோர்வாயிடுச்சு அவருக்கு. பாருங்கள், அவன் ஃபேஸே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப சோர்ந்துட்டான் பாவம். இன்னும் ஜுரம் எடுக்குங்க, நெருப்பாக ஜுரம் காயுது. இப்போ நான் அப்படியே வச்சு ஆவி பிடிக்க போகிறேன். வரேன். நான் எதுக்காக இந்த வீடியோ வந்து இந்த நிலைமையில நான் போடுறேன்னா, எல்லாரும் வீட்டில் ஆவி பிடிக்கிறத ட்ரை பண்ணிடுங்க குழந்தைங்களுக்கு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணேன். ரொம்ப தலை பாரமாக இருக்கிற பசங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் மருந்து கொடுக்காம இந்த மாதிரி பெட்ஷீட்டை போத்திட்டு வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு ஆவி பிடிங்க. வா, கொஞ்சம் கிட்டக்கு வந்துடு, சீக்கிரம் வா. இன்னும் இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு வா. சுற்றப்போது காலை அகட்டிக்கோ. இரு அம்மா வரேன்.
அப்படியே ஸ்மெல் மட்டும் பண்ணால் போதும்னா சரியா? இப்போ நம்ம ஃபுல்லாக மூடிடுவேன். அப்படியே ஸ்மெல் பண்ணு. ஓப்பன் பண்ணவா? ம் ம் கிட்டக்கு வா, கிட்டக்கு வா, கிட்டக்கு வாம்மா. இன்னும் கிட்டக்கு போ. ஒன்றும் ஆகாது, சூடாகாது. அந்த அது அது அப்படியே ஸ்மெல் மட்டும் மோந்தா போதும், பயப்படாத. ம் ஸ்மெல் மட்டும் மோந்துக்கோ. இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு போ. சூடுதா? ம் இரு, ஒரு துணி வச்சுக்கிறேன். ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிறேன்.
மூஞ்சி ஃபுல்லா சுடுறது.
சரி சரி, அது லைட்டாக அந்த ஆவி அப்படித்தான் இருக்கும். இந்தா. இந்த ஆவி படப்பட அப்படித்தான் இருக்கும். ம் சரி. ம் சரி, மறுபடி வா. ம் சரி வா.
ரொம்ப
அப்படிதான் இருக்கும். அப்பதான் கொஞ்சம் உனக்கு அந்த தலையை தூக்க முடியலன்னு சொல்கிறல்ல, ஸோ அதனால அப்படிதான் இருக்கும். வா, கிட்டக்கு வா, கிட்டக்கு வா. இல்லை நின்றுக்கிறியா?
இல்ல.
நின்றுக்கிறியா? ம் கொஞ்சம் தான், கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் தான். லைட்டாக அந்த அதே ஸ்மெல் அப்படியே மூந்து அப்படியே இழுத்து மோந்து பார்க்குற மாதிரி. இப்போ பூ ஸ்மெல் பண்ணுவல, அந்த மாதிரி பண்ணு. ம் இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போமா. எங்கே பண்ணுற? நல்லா ஸ்மெல் பண்ணணும், அப்பதான் உனக்கு சீக்கிரம் குணமாகும். இங்க பாரு தலை.
ஏய், எவ்வளவு ஸ்பெல் பண்ணேன்னு தெரியுமா? மூக்குக்குள்ளே தள்ளிப்பு.
அப்பதான் உனக்கு இதாகும். அந்த சளி அந்த இது அப்பதான் வெளியே வரும் உனக்கு. அந்த அடப்பு எல்லாம், மூக்கு சளி எல்லாமே அடப்புலாம் போயிடும் சீக்கிரம். அப்பதான் நல்லா வேர்த்துட்டு விடுவாங்க, அதை அப்படியே வேர்க்கணும். அப்பதான் நல்லா உனக்கு சீக்கிரம் குணமாகும். அப்பதான் அந்த தலை பாரம்லாம் கம்மியாகும். நீ வேணா இன்னும் ஒன்று ஒரு 5 நிமிஷம் வா வா.
5 நிமிஷம்னா
அம்மாவும் பிடிக்கிறேன், நானும் பிடிப்பேன். அம்மாவுக்கும் ரொம்ப தலை பாரமாக தான் இருக்கு, நானும் பிடிக்க போறேன். சரியா? வா, ஒரு செகண்ட் வா.
என்னால தாங்க பிடிக்க முடியல.
ஒரு 5 நிமிஷம் அவள்தான். சூடுலாம் கம்மியாக ஆயிடுச்சு. நீ பாரு, நான் எவ்வளோ கொதிக்க கொதிக்க எடுத்துட்டு வந்தேன். அம்மாலாம் அடுப்புக்கிட்டே வந்து நின்று பிடிப்பேன். கிட்டக்க வா, நீ வா. இந்த பக்கம் போக மாட்டேங்க, இங்கே இவ்வளோ தூரம் வரணும். இல்லை நின்றுக்கிறியா? வா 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 வா. ம் சரி. ம் அவன் பயப்படுறான், அவனுக்கு சூடு தாங்க முடியாது, அதனால கிட்டக்க போகவே பயப்படுறான். அது இரு இரு, ஒரு இன்னும் கொஞ்சம் தான். இன்னும் இன்னும் இன்னும். ம் ம் இன்னும் கொஞ்சம் சளி வருதா? ம் இந்தா, அப்படியே அந்த துணியை வச்சு தொடச்சிக்கோ. அந்த அங்கேயே உள்ளே வச்சுக்கோ, இந்த கையில் வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. இந்தா சளி வந்து அந்த கையில் வச்சுக்கோ, அப்பப்போ தொடச்சிக்கோ. இன்னும் கொஞ்ச நேரமா, அப்போதான் உனக்கு இப்போ ரிலீஃபாக இல்லை உனக்கு? கொஞ்சம் அடப்பாக இருந்ததுல்ல, ரிலீஃபாக இருக்குல்ல? ம் அப்போ நீ இன்னும் ஸ்மெல் பண்ணலை, சரியாக ஸ்மெல் பண்ணல, அதனால தான்.
இந்த மூக்கு முத்துறம்.
இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் பண்ணு. வா.
வா, சீக்கிரம் வா, கிட்டக்கு வா. நீ நல்லா ஸ்மெல் இந்த பக்கம் அப்படியே உரியணும். அப்படி அப்படி இழுத்தாதான், அப்படி அப்படியே உள் வாங்கினீங்கன்னா தான் அந்த இது ஸ்மெல்லாம் அதுக்குள்ளே போனால் தான் அந்த இதெல்லாம் உனக்கு அந்த இது மருந்து வேலை செய்யும். சரியா? ம் வா. மருந்து கசப்பான மருந்து சாப்பிட்ற, அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல தெரியுமா? ம் சரி, கொஞ்ச நேரம்
இல்லை, எனக்கு கொஞ்சம்
சூடு ஆறிடும், சீக்கிரம். இன்னும் வாட்டி அம்மா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வரட்டுமா?
இல்லை.
இந்த மாதிரி நீ ஈவினிங் ஒரு டைம் செய்யணும். அப்போ தான் உனக்கு 2 டைம்ஸ் செஞ்சால் மட்டும்தான் அந்த பாடம் நிற்கும். ஆ, இன்னும் ஒரே ஒரு செகண்ட் வா. சரி, இன்னும் கொஞ்சம் தாம்மா, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி வா, சரி வா. நீ அந்த துணி வச்சு மூஞ்சி அப்பப்போ தொடச்சிக்கோ. சளி வர மாதிரி இருந்தால் தொடச்சிக்கோ. ம் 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 கச்சி வச்சுக்காத. சளி வர மாதிரி இருந்தால் மூஞ்சி அப்படியே கச்சி வச்சு தொடச்சிக்கோ மூக்கை, அவ்வளோதான். நல்லா ஸ்மெல் பண்ணு. அப்படி உரி உரிமா. ம் இன்னும் உரி, இன்னும் உரி. அப்படி உரிஞ்சாதான் அந்த சளி உள்ளே அது இது போகும், அந்த ஆவிலாம் அதில் போகும். ம் துணி அது கச்சி பிடிச்சி தொடச்சிக்கோ. அது சூடெல்லாம் கம்மியாச்சுடா, பயப்படாதடா. இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு போகும். ம் இன்னும் இன்னும் கொஞ்சம். ம் உனக்கு மருந்து மாத்திரையே தேவையில்ல பாரு, இதுவே சரியாயிடும் உனக்கு. இதே மாதிரி நீ 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் குடித்தாலே போதும், சூப்பராக போயிடும். இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் போ, அப்போ தான் உனக்கு கம்மியாகும். ஆவி வருதா?
ம் ம்
சூடு வருதா? அந்த புகை புகையாக வருதா?
ம்
மூக்குக்குள்ளே போதா?
ம்
உரி உரி, நல்லா உறிஞ்சிக்கோ, நல்லா உரி. இன்னும் ஒரு 5 மினிட் அப்படி, இன்னும் ஒரு செகண்ட். ஆ இன்னும் ம் ம் இன்னும் கொஞ்சம். ம் ம் இன்னும் உரி. ம் ம் இப்போ தொடச்சிக்கோ பாரு, வேர்த்துச்சு பாரு, பாரு வேர்க்குது பத்தியா?
இது கொஞ்சம் கழுத்து வந்துச்சு.
அந்த மாதிரி வேர்த்துச்சுன்னா உனக்கு இன்னும் கொஞ்சம் சட்டை பட்டன்லாம் திறந்து விட்டுக்கோ. அப்போதான் நெஞ்சுக்கு கூட சளி இருந்தால் கூட நெஞ்சு சளி கூட நல்லா கேட்கும். சரியா? இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணிட்டு வரேன் அம்மா. இன்னும் ஒரே ஒரு கொதி கொதிச்சுட்டு வரேன்.
ஐயோம்மா ஐயம்மா,
ம் கொஞ்ச நேரம் இந்த பாரு சூடுலாம் கம்மியாச்சு. இன்னும் ஒரே ஒரு கொதி கொதிச்சு வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்போ தான் உனக்கு அந்த பவர் இருக்கும். மறுபடியும் அது சூடு பண்ணிட்டு வரேன். ஏன்னா கொஞ்சம் சூடு ஆறி இருக்குல்ல. இந்த மாதிரி நீங்கள் 2-3 தடவை நீங்கள் இந்த மாதிரி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைம் போல் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
எதுவுமே ஆகல, சூடாக தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு.
காலையில் நல்லா இருந்துச்சா? கொஞ்சம் மூக்கு அடைப்புலாம் இருந்து போயிடுச்சா? ஆ ஒரு நல்லா மூக்கில் அடைக்குது அடைக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தல, ஆ இன்னும் நல்லா உறிஞ்சுன்னு வச்சுக்கியா, இந்த மாதிரி அப்படி உரியணும். அப்படி உரியும் போது அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து அந்த ஸ்மெல்லாம் வந்து அதுக்குள்ளே போகுமா, போகுமே அதுக்குள்ளே இருக்கிற சளியெல்லாம் கரைக்கும். அந்த ஸ்மெல்லு போய் அது இருக்கிற பவர் வந்து வேலை செய்யும். உள்ளே இருக்கிற சளியை எப்படியாவது கரைச்சி வெளியே கொண்டு வரும். அது வெளியே ஒன்று மூக்கு வழியாக தான் வெளியே வரும். அப்போ நம்ம இந்த மாதிரி கச்சி பிடிச்சி தொடச்சிக்கலாம். சரியா? இந்த மாதிரி நீ பண்ணாலே போதும். சரியா? ஒரு மூஞ்சி தெளிச்சில்லாமல் இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி இன்னும் 2 வாட்டி குடி, சரியா போயிடும். இந்த அம்மா குடிச்சிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் வந்து நீங்கள் ஆவியை வந்து டெய்லி வந்து காலையில் ஒரு ஈவினிங் இந்த மாதிரி ஆவி பிடிச்சிட்டு இருங்க. அப்போதான் உங்களுக்கு நல்லா ரிலீஃபாக இருக்கும். தலை பாரம்னு சொல்கிறதுனால இந்த மாதிரி நான் ஆவியே பிடிச்சது. நமக்கு தலைபாரம் வந்து நிற்கணும்னா இந்த இது சரி, ஒரே ஒரு இன்னும் ஒரு சூடு கம்மியாயிடும்.
உச்சா வருது, உச்சா வருது. தண்ணி நல்லா குடிக்க.
அதுக்குள்ளே ஒரு வாட்டி பிடிச்சிட்டு அப்புறம் போ, அப்புறம் சூடு இருக்கு போகலாம்.
ரொம்ப அர்ஜென்ட்டாக வந்துருச்சு.
இன்னும் ஒரு செகண்டுமா, இந்த சூடாக எடுத்துட்டு இருக்கு. ஒரு செகண்ட் வா. இதை கச்சி பிடிச்சிக்கோ, எடுக்கவா? ம் ம். அதே மாதிரி ஜுரம் அதிகமாக உள்ளவங்க வந்து கண்டிப்பாக வந்து சுடு தண்ணி வந்து அப்பப்போ சூடாக வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு குடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 மினிட்ஸ் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன் டைம் வந்து இங்கே சுடுதண்ணி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த சுடுதண்ணி குடிக்கவுமே உடம்பு வந்து வேர்த்துரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்ரூம் போய் அதிகமாக வந்து அந்த நீரை வெளியேற்றிட்டோம்னா சீக்கிரமாக வந்து ஜுரம் சரியாயிடும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி கொஞ்ச நேரம் அந்த ஆவி பட பட தான் அப்பதான் போகும்.
ரொம்ப சூடா இருக்கு.
நீர் எந்த அளவுக்கு நம்ம குடிச்சிட்டு குடிச்சிட்டு நம்ம நீரை வெளியேற்றுமோ அது அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஜுரம் வெளியே போயிடும். அதில் கிருமி இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் வெளியேறி போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜுரம் உள்ளவங்க சுடு தண்ணி அதிகமாக குடிச்சிட்டே இருங்க. குடிக்க குடிக்க உடம்பு வேர்த்துரும், சீக்கிரம் உங்களுக்கு ஜுரம் கம்மியாயிடும்.
கச்சி.
திறக்கவா?
ம்
பாரு அம்மா கையிலே தொடுறேன், இல்லைன்னா பயப்படுறேன். இன்னும் கொஞ்சம் கிட்டக்கு போ.
ம்
நல்லா ஸ்மெல் பண்ணு, நல்லா உரி அப்படியே. இப்போ பிரியாணி இப்போ மோந்து பார்ப்பல, அந்த மாதிரி அப்பா ஸ்மெல் செம்மையாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி மோந்து மோந்து பாரு. அப்போ தான் நல்லா அந்த ஸ்மெல்லை வந்து உள்வாங்கினீங்கன்னா தான் அது வந்து வேலை செய்யும். இன்னும் கொஞ்சம். ஓகேவா?
ம்
ஏத்துருச்சா?
ம்.
இன்னும் எங்கே ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் எடுக்கிற, ஒரு 2 மினிட்ஸாவது 1 மினிட்டாவது இதுக்குள்ளே இருக்கணும், அப்போ தான் சரியாகும். நீ வச்சு வச்சு எடுக்கிற. சூடாக கால் பட்டு போது கையெடு, கீழே போடு காலை, ஒழுங்கு உட்காரு. இன்னும் ஒரே ஒரு டைம், அவ்வளோதான் லாஸ்ட்டு.
இல்லைம்மா, லாஸ்ட்டு.
ஆனால் 2 மினிட்ஸ் 1 மினிட் அளவு உள்ளே இருக்கணும். ஓகே, ஆ சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுறேன்.
கட்சி. ம்.
ம், சுற்று போகுதுன்னா கை தொட்டாத, தொடாமல் உள்ள உட்காந்துக்கோ. இன்னும் கிட்டக்க க்ளோஸ்அப்பில் போ. ம், நல்லா ஃபோர்ஸாக இழு, ஸ்மெல் பண்ணு. ம் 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 ம், நல்லா உரி. ம், இன்னும் நான் டைம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். 1 மினிட் ஆகும்போது நானே வந்து எடுன்னு சொல்லுவேன், சரியா? அது வரைக்கும் அதிலே இரு, ஓகேவா? ஒரு 1 மினிட் அளவுக்கு அது நீ உள்ளே இரு. அதிகமாக தலை தோட்டும் போது நல்லா வந்து குளிச்சுட்டு வந்தால் நல்லா தலையை தோர்த்து எடுத்துடுங்க. தோட்டி நல்லா எடுத்துடணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வேர்வை வந்து அதிகமாக வரவங்களுக்கு கூட சொல்கிறேன், தலையில் வந்து அப்பப்போ தலையில் வேர்வை வந்து வேர்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்பப்போ தொடச்சிடுங்க. ஒரு துணி வச்சு துண்டு வச்சா தொடச்சிடுங்க. அதுவும் வந்து அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம அந்த வேர்வெல்லாம் சோர்ந்து சோர்ந்து அதுக்குள்ளே மண்ணில் இறங்கி அப்புறம் நீர் கோர்த்து, அதனால தான் நிறையா நீர் கோர்த்து தலை பாரமாகிறது. இது முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து அந்த தலையில் கோர்க்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும்.
ஓகேயா?
இன்னும் ஆகலை, இன்னும் ஆகலை, இன்னும் ஒரு செகண்ட் போடு. 1 மினிட் கூட ஆகலை. இன்னும் 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் அப்புறம் எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து நீர் கோர்க்காமல் பார்த்துக்கோங்க. தலைக்கு நீர் கோர்த்தா சீக்கிரம் வந்து தலை பாரமாக, ரொம்ப பாரமாக இருக்கும். ஸோ குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, தண்ணி நீர் கோர்க்காத அளவுக்கு தலையில் பார்த்துக்கோங்க. இப்போ 1 மினிட் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுறோம். அப்போ எந்த அளவுக்கு வேர்த்துருச்சு பாரு, ஓகேயா?
ஆ.
வேர்வை வெளியே வந்தால் மட்டும்தான் சீக்கிரம் வந்து சளியெல்லாம் வெளியே வந்துருச்சா? நான் சொன்ன இது எஃபெக்ட் தெரியுதா? மாத்திரை மருந்து போட்டால் கூட இந்த மாதிரி பவரு கிடைக்காது. இது எவ்வளோ நேரம் உடம்பு சூடாக இருந்துச்சு இப்போ பாரு, எப்படி சில்லுன்னு வேர்த்துருச்சு ஓகேயா? இதே மாதிரி நம்ம ஈவினிங் ஒரு டைம் குடிச்சிடலாமா?
ஆ,
ஆ, உனக்கு இப்போ எப்படி தெரியுது நீயே சொல்லு.
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ம் ம், முன்ன எப்படி இருந்துச்சு தலை? கொஞ்சம் பர தூக்கம் அசைக்கவே முடியலன்னு சொன்னால இப்போ பரவாயில்லையே தலை? சவுண்டாக சொல்லு, எனக்கே கேட்கல.
ஆ ஆ.
ஓகேவா? ம், தெளிவாக சொல்லு.
ஓகே
பாருங்க, ரெண்டு நாளாக அவருக்கு ஒரே தலை கோர்த்து நீர் கோர்த்துட்டு ஜுரத்தோடு இருந்தார், ரொம்ப சோர்வாக இருந்தார்.
ஓகே.
இப்போ பரவாயில்ல பாருங்கள். நான் இப்போ ஆவி பிடிச்சோடனே கொஞ்சம் பரவாயில்லன்னு அவனே சொல்கிறான். ஸோ இதே மாதிரி குழந்தைங்களுக்கு இதை நானே இந்த வாட்டி ஃபஸ்ட் டைம் தான் பிடிச்சிருக்கேன். எப்போவுமே பெரிய ஆள் தான் நாங்களாக பிடிச்சிருக்கோம். இது வரைக்கும் ம் ம்
இது ரொம்ப சூடா இருக்கும். எனக்கு தாங்க முடியாம தான் கச்சி போச்சு.
ம், ஆவி பிடிச்சியா? ஆ, அப்புறம் சரி, தாங்க முடியாது.
தாங்க முடியல, தாங்க முடியாது.
இப்போ மருந்து கூட சாப்பிடும்போது கசப்பு தாங்க முடியாது தான். ஆனால் மருந்து சாப்பிடும்போது கசப்பாக தானே இருக்குது. ஆ சொல்லு பாப்போம், நீ ஹாஸ்பிட்டல் போனால் மருந்து கொடுக்குறாங்களே, அது கசப்பாக தானே இருக்குது.
ம் ம்
அதை எப்படி சாப்பிட்ற? அது மட்டும் கசப்பாக இருந்தாலும் என்ன இனிப்பாக இருந்தாலும் சாப்பிட்றல.
ம். ஆ ஒரு நாள் இங்கேயே ஊசி போட்டீங்களா?
அது மாதிரி தான் இதுவும். ம் ம்
ஊசி போட்டிருக்கீங்க. நீ ஊசி போடுற வச்ச நீனால
ம் ஆமாம், ஜுரம் வந்தால் அது ரொம்ப முடியலைன்னா அப்படி தான் பண்ண முடியும். அப்போ நீ சின்ன பையனாக இருந்தால் அப்போ ஆவிலாம் பிடிக்க முடியாது.
இங்க ஐஸ் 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 வச்சு
இப்போ கொஞ்சம் அது வந்து சின்ன வயசில் அப்போ வந்து உன்னை வந்து அப்போல்லாம் ஆவி பிடிக்க முடியாது என்னால். அதனால தான் இப்போ ஆவி பிடிக்க வைக்கிறேன். இப்போ கொஞ்சம் பெருசாயிட்டல, இனிமேல் வந்து ஜுரம் வந்தாலும் சரி, தடும காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இல்லை சளி மூக்கு ஒழுகு, தொண்டை வலி எல்லாம் வந்தால் என்ன பிடிக்கணும்?
இங்க அப்பு.
ஆவி பிடிக்கலாம். ம், தொடச்சிக்கோ. ம், இப்போ உனக்கு பெஸ்ட்டாக தெரியுதா? இதே மாதிரி ஈவினிங் ஒரு டைம் பிடிப்போமா? பிடிச்சோன்னா நல்லா இருக்குமா? சரியா? சரி, ஓகே. இப்போ நான் அம்மா இதே இதை வந்து இன்னும் கொஞ்சம் மருந்து சேர்த்து நான் ஆவி பிடிக்க போகிறேன். எனக்கும் தலை பாரமாக தான் இருக்குது. நானும் நேற்று குளிச்சுட்டு வந்து சரியாக தலையை தோட்டாமல் காய வைக்காமல் வச்சுட்டேன். அதனால் எனக்கும் தலைலாம் பாரமாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கே இவர் பிடிக்கும்போதே சரி கையோ நம்மளும் பிடிச்சிடலாம் நான் நினைக்கிறேன். நான் எங்கள் வீட்டில் போய் பிடிக்கிறேன். இனிமேல் வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு இனிமேல் ஆவி பிடிக்கிறாங்க, அதுவும் ஒரு 5 இயர்ஸுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மட்டும்.
5 இயர்ஸ்க்கு இல்லை, 7, இது 7 7 அது இல்லை, 7 இயர்ஸுக்கு ஆவி பிடிக்கலாம்.
ம் 7 இயர்ஸா? ஆ ஆ ஆமாம், 7 இயர்ஸ் ஆயிடுச்சுப்பா இவருக்கு. அதனால இவர் ஆவி பிடிச்சாரு. 5 இயர்ஸ்க்கு மேலே உள்ளவங்களாம் ஆவி பிடிக்கலாம். அதுக்கு கீழே உள்ள பசங்களை தான், ஏன்னா குழந்தைங்க கை சுட்டுச்சுன்னா அதுக்காக ஆவி பிடிக்க வேணாம். மற்றவங்களுக்குலாம் வந்து அப்படியே இருந்தாலும் அந்த தொட்டு தொட்டு வேணால் இப்படி கை பெரியவங்க தாய்மாருங்க வந்து இந்த சூடுக்கிட்ட இப்படி இப்படி வச்சு வச்சு கூட ஒத்தி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வேணால் குழந்தைங்களுக்கு வேணால் பிடிச்சிக்கலாம். ஆனால் பெரிய ஆளுக்கு என்ன சொல்கிறது, ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஸ்டவ்வில் வந்து அப்படியே கொதிக்கும் போதே நம்ம வெஜிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் அப்படியே ஆவி பிடிக்கலாம். இப்போ ஒரு சின்னவராக இருக்கனால தான் நான் அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி ஆவி பிடிச்சேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டவ்வுக்கிட்டே வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் இந்த அடுப்பில் எதுவும் எரியக்கூடாது. அந்த டைமில் இல்லாத நேரம் வந்து நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஆவி பிடிக்கலாம். ஸோ எங்கள் வீட்டில் நான் ஆவி பிடிச்சி ஓரளவு பரவாயில்லன்னு சொல்கிறான். ஈவினிங் இதே மாதிரி ஒரு 2 டேஸ் பிடிச்சி பார்க்குறேன். அது பெட்டராக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு லைவில் போட்டு நான் வீடியோவை காட்டுறேன். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வீட்டில் இருக்கிற பொருள் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓமவல்லி இலை, துளசி இலை, மஞ்சத்தூள் எல்லா இதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கனால கண்டிப்பாக எல்லா இதுலேயும் நீங்கள் காயமாக இருக்கட்டும், உடம்பு முடியல உடனே அதை எஃபெக்ட் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் லவங்கம், அதுக்கடுத்து என்னது வெத்தலை, வெத்தலை வந்து நல்லா சளிக்கெலாம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக வெத்தலையும் சேர்த்தேன். வெற்றி இன்னொன்று என்னமோ ஒரு இலை சேர்ப்பாங்க, வெற்றி இலையை ஏதோ ஒரு சொல்லுவாங்க, நொச்சி இலையை ஏதோ சொல்லுவாங்க, நொச்சி இலை. அந்த இலை எனக்கு கிடைக்கல. அந்த இலை கிடைச்சா கூட நீங்கள் சேர்த்து நீங்கள் அதில் கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஆவி பிடிச்சா ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். வேப்பிலை வந்து சேர்க்கறனால அந்த கிருமி இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட அது வந்து சீக்கிரமாக ரிமூவ் ஆகி போயிடும்னு சொல்லுவாங்க. வேப்பிலை வந்து கிருமிலேருந்து தாக்குறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விடுமுறையாக இருக்கும். வேப்பிலையும் இலையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்கள் தண்ணியில் சுடு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆவி பிடிச்சி பாருங்கள். வேறு மாத்திரை இதுக்காகலாம் வந்து மெடிக்கலில் மாத்திரைலாம் வாங்கிலாம் சேர்க்கணும் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு ஆவி பிடிச்சிக்கோங்க.
இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் நிறைய பேர் இதை நம்பி ஆவி பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இப்போ உள்ள மெடிசனை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. வீட்டிலே எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கிற ட்ரீட்மெண்ட்டே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் போய் ஆவி பிடிக்க போகிறேன். Thank you for watching video. அஸ்ஸலாமு அலைக்கும்.